இந்திய வான் எல்லையில் அத்துமீறி நுழைந்த பாகிஸ்தான் போர் விமானத்தை இந்திய விமானப்படை சுட்டு வீழ்த்தியது. பாகிஸ்தானுடனான சண்டையின் போது பிடிபட்ட விமானி அபிநந்தனை மீட்க தூதரக நடவடிக்கைகளை இந்தியா முடுக்கிவிட்டுள்ளது.
பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் செயல்படும் ஜெய்ஷ் இ முகமது தீவிரவாத முகாம்களை குறிவைத்து இந்திய விமானப்படை நேற்று முன்தினம் அதிரடி தாக்குதல் நடத்தியது. இதனையடுத்து நேற்று காலை பாகிஸ்தான் விமானப்படையின் 3 போர் விமானங்கள் காஷ்மீர் எல்லைக்குள் 2 கிலோமீட்டர் தூரத்திற்கு அத்துமீறி நுழைந்தன. பூஞ்ச் மற்றும் நவ்ஷோரா வான்வெளியில் பறந்தபோது கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டிருந்த இந்திய விமானங்கள் பாகிஸ்தான் விமானங்களை விரட்டியடித்தன. இதனையடுத்து வெடிகுண்டுகளை வீசியபடி சென்ற பாகிஸ்தானின் ஒரு போர் விமானத்தை இந்திய விமானப்படை சுட்டு வீழ்த்தியது. இதுகுறித்து டெல்லியில் விளக்கமளித்த இந்திய வெளியுறவுத்துறை செய்தித் தொடர்பாளர் ரவீஷ்குமார், இந்திய வான் எல்லையில் அத்துமீறி ஊடுருவிய பாகிஸ்தானின் F-16 ரக போர் விமானத்தை இந்தியாவின் MiG-21 ரக விமானம் மூலம் சுட்டு வீழ்த்தியதாக கூறினார். பயங்கரவாத முகாம்களை குறிவைத்து இந்திய விமானப்படை தாக்குதல் நடத்திய நிலையில் இந்திய ராணுவ நிலைகளை குறிவைத்து பாகிஸ்தான் போர் விமானங்கள் தாக்குதல் நடத்தியதாகவும் கூறினார். பாகிஸ்தானுடனான சண்டையில் MiG-21 ரக போர் விமானத்தை இழந்ததாகவும் அதில் இருந்த விமானியை காணவில்லை என்றும் ரவீஷ்குமார் தெரிவித்தார். தாக்குதலின் போது காணாமல் போன இந்திய விமானப்படையின் விங் கமாண்டர் அபிநந்தன் தங்கள் வசம் உள்ளதாக பாகிஸ்தான் கூறி வருவது குறித்து விசாரித்து வருவதாகவும் ரவீஷ்குமார் கூறினார்.
The Pakistan Air Force was detected and the Indian Air Force responded instantly. In that aerial engagement, one Pakistan Air Force fighter aircraft was shot down by a MiG-21 Bison of the Indian Air Force. In this engagement, we have unfortunately lost one MiG-21. The pilot is missing in action. Pakistan has claimed that he is in their custody.
விமானி அபிநந்தன் பிடிபட்டதாக செய்தி வெளியான நிலையில் டெல்லியில் உள்ள பாகிஸ்தான் துணை தூதருக்கு மத்திய வெளியுறவுத்துறை சம்மன் அனுப்பியது. அதன் பேரில் ஆஜரான பாகிஸ்தான் துணை தூதர் சையது ஹைதர் ஷாவிடம் விமானி அபிநந்தன் குறித்து அதிகாரிகள் கேட்டறிந்தனர். தொடர்ந்து அபிநந்தனை மீட்பதற்கான தூதரக நடவடிக்கைகளை இந்தியா தீவிரப்படுத்தியுள்ளது. இதற்கிடையே பயங்கரவாதத்தை எந்த வடிவத்திலும் அனுமதிக்க முடியாது என ரஷ்யா, சீனா, இந்தியா ஆகிய நாடுகள் கூட்டாக அறிக்கை வெளியிட்டுள்ளன. தீவிரவாத செயல்களை தூண்டுவோரை நீதியின் முன் நிறுத்தி தண்டிக்கப்பட வேண்டும் எனவும் அந்த கூட்டறிக்கையில் வலியுறுத்தப்பட்டுள்ளது. செய்திப்பிரிவு, News 7 Tamil.